ஹாய் ஸ்டூடெண்ட், எல்லோருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் பைராஜுங்க. ஓகே, எல்லாம் என்ன பண்ணிருக்கிறீங்க? Very good morning. Okay, இப்போ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் ஒன்று அனுப்பிச்சிருக்கேன். அதில் என்ன வேர்டு அப்படின்னு பாருங்கள். எல்லா லைஃப்லேயும் கடந்து வந்த விஷயத்தை தான் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். பொறுமையாக இரு, சூழ்நிலை உன்னை எங்கு அழைத்து செல்கின்றது என்பதை பார். வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது. இப்போது பயங்கரமாக தோன்றும் விஷயம் இறுதியில் உனக்கு ஒருவித மகிழ்ச்சியும் அமைதியும் தரக்கூடும். அதுவரை நம்பிக்கையை இழக்காதே. ஓகே ஓகே இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இங்கே ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட் மட்டும் கிடையாது, ஹவுஸ் ஹஸ்பண்ட் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஒய்ஃபை இழந்தவங்க, ஒய்ஃபோட ட டைவர்ஸ் பண்ணவங்க, ஏ ஏ டு ஜெட்டு அவங்களுக்கும் உங்களுக்கு உண்டான பிரச்சனை, உங்களுக்கு உண்டான வேதனை, உங்களுக்கு உண்டான வருத்தம் ஏ டு ஜெட் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் தயவு செய்து கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். இப்போ இதை ஏன் சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொறுமையாக இரு, சூழ்நிலை உங்களை எங்கே அழைத்து செல்கின்றது அப்படின்னா, சில விஷயம் அப்படிதாங்க இருக்குதான் செய்யும். அதாவது என்ன பண்ணாலும் ரொட்டீன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம், படிக்கிறோம், மைண்டில் ஏற மாட்டேங்குது, என்ன பண்ணாலும் எனக்கு அந்த பிரச்சனை உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது சார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வரத்தான் செய்யும். வராமல் சரி அதை தாண்டி வரீங்கல்ல, அதுதானே இங்கே விஷயமே. சும்மா நான் ஒரே ஒரு சின்ன ஒரு என் ஃப்ரெண்டோட லைஃப் ஸ்டோரி, மறுபடியும் மறுபடியும் ஃப்ரெண்டோட லைஃப் ஸ்டோரி நினச்சிக்காதீங்க, சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுங்க, அவங்களுக்கு ஹஸ்பண்டுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை, தனியாக இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. அந்த பொண்ணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்ருக்கு. காலையில் எந்திரிக்குது, ரெண்டு பிள்ளைங்களை தாட்டுறாப்படி, ஸ்கூலுக்கு அனுப்புகிறாப்படி, வேலைக்கு போகிறாப்படி, இப்போ அந்த இடப்பட்ட டைமில் படிக்கிறாப்படி, மறுபடியும் ரொட்டீன் ஒர்க்கு, மறுபடியும் இதே ஒர்க்காக பண்ணிருக்காப்படி. அந்த பொண்ணுக்குள்ளே மோஸ்ட்லி வந்து சில ஆதங்கம், சில கவலைகள், சில பிரச்சனைகள் எல்லாமே ஏ டு ஜெட். இந்த சொசைட்டி நம்மளை எப்படி பார்க்குது, நாம் இப்படியே இருக்கிறோமே, நாம் இந்த ஒரு போஸ்ட்டு எப்படியோ ஒன்று ரிஸ்க் எடுக்கணும், படிக்கணும், நிறையா நிறைய நிறைய ஆதங்கத்தை உள்ளே வச்சுக்கிட்டு வேறு வழி இல்லாமல் நாம் இப்படி இருக்கிறோம், நாம் ஒரு போஸ்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிற அப்படி. புரியுதுங்களா? இப்போ சிம்பிளாக அந்த தினசரி மார்க்கெட்டுக்கு போகிறாங்கல்ல, அவங்க வேல்யூ வந்து உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு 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 வெங்காயம் மூட்டைன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது ரூபாய்க்கு கொள்முதல், அவங்க ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அதே மூட்டையை ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றா அவங்களுக்கு லாபம், சரியா? அடுத்த நாள் மழை பெஞ்சோ இல்லை வந்து ஏதோ ஒரு இந்த இப்போ கேரளாவில் வயநாடு பிரச்சனை வந்ததில்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவ்வளோதான் லாஸ். சரி, அவங்க அதை ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனையை தாண்டறதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கிலோங்கிறது ஒரு மூணு கிலோ வாங்குவாங்க.
மறுபடியும் தாண்டிடலாம், இன்னைக்கு வித்தரலாம், பழைய கடனை வந்து திருப் திருப்பி அடைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது சிக்ஸ்த்து டு டுவெல்த்துக்குள்ளே வர்ற கொஸ்டின் தான் எக்ஸாமில் கேட்குறாங்க, இதுக்குள்ளே தான் கேட்குறாங்க, இதுதான் அப்படின்னு தெரிஞ்ச விஷயந்தான். இது உங்களுக்கு ஒரு மேட்டர். மிஞ்சி மிஞ்சி போனால் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்களா? Correct, okay. மிஞ்சி மிஞ்சி இதுதான் உங்களுக்கு விஷயமே. ஆனால் உங்களுக்கு படிக்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து மேட்ரே கிடையாதுன்னு நினைக்கிறேன். படிச்சிடறேன் சார், எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை சார், ஆனால் எனக்கு உள்ளே இருக்க இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரதான் என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல? ஆமாம், இருக்க தானே செய்யும். நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, நீங்கள் இவ்வளவு தூரம் பொறுமையாக இருக்கீங்க, ஓ பொறுமையாக இருங்க. அதாவது உங்களுக்கு உங்களுக்கு உண்டான வேல்யூ வந்து பொறுமையாக இருந்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு மதிப்பு ஒன்று வரும். எப்போ அப்படின்னா, நீங்கள் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணும்போது. அப்புறம் ஃப்யூச்சரில் யோசிப்பீங்க, ஏன்டா இதுக்காடா இவ்வளவு யோசனை பண்ணோம், இதுக்காடா எவ்வளோ சிரமப்பட்டோம், இதுக்காடா எவ்வளோ உள்ள பூந்து யோசித்தோம் அப்படின்னு யோசிப்பீங்க. சிம்பிளாக யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஒன்றும் இருக்காது. வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து டீ என்ன டீ போடுறா அப்படின்னு கேட்டாவே, என்ன என் புருஷன் இப்படி டீ கேட்குறாரு அப்படின்னு அதுக்குள்ளேயே பூந்து இப்படி கேட்டார் இப்படி கேட்டாருன்னு அப்படி யோசனை பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்குறோம். <laughs> அவர் ஏன் இப்படி கேட்டார், ஓ இப்படி இருக்குதா அப்படின்னு யோசனை பண்ணுறதுல தான் நம்ம மைண்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். ஒரு பிரச்சனை, என் வீட்டில் வந்து ரெண்டு பிள்ளைங்களை பார்த்துருக்கேன், ஏன்னா எல்லாருமே என்னை கேவலமாக பார்க்குறாங்க, எங்கள் அப்பா ஒரு மாதிரியாக பார்க்குறாரு, எங்கள் வீட்டில் ஒரு மாதிரியாக பார்க்குறாரு, இந்த சொசைட்டி ஒரு மாதிரியாக பார்க்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற வரைக்கும் மட்டும்தான் அந்த பிரச்சனையே. இது இவங்க ஏன் இப்படி நினைக்கிறாங்க, இதுக்கு நாம் என்ன ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்கு முடிவு வந்துடுது இல்லை, ஒரு எண்டு வருது இல்லை. புரியுதுங்களா? இப்போ கோயிலுக்கு போகிறோம், நம்ம சாமி கும்பிடும்போது, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, கோயிலுக்கு போகிற வரைக்கும் நம்ம ட்ரெஸ்ஸிங்கு சென்ஸை மட்டும் தான் பார்ப்போம். நாம் கோயிலுக்கு போகிறோம், என்ன ட்ரெஸ் போடுறோம், எப்படி போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் தான். ஆனால் அந்த கோயில் வாசப்படியை மிதிக்கும் போது உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னா, சாமி மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி நிற்கணும், நம்ம மன மன நிம்மதியாக வேண்டணும். அந்த பூசாரி வந்து அந்த அதுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு எந்த தாட்டும் இருக்காது. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இந்த அலங்காரம் பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, அது வரைக்குமே நீங்கள் வந்து இந்த கையை ஜாலியாக போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு அங்கே பார்க்குறது, இங்கே பார்க்குறது, இங்கே பேசுறது, அங்கே பேசுறது, ஏ டு ஜெட் அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த அந்த ஆழத்தி தட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆராதனை தட்டு, அந்த டைம் மட்டும் பாருங்கள், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கையை எடுத்து கும்பிடும். அப்படிதானே உங்களுக்கு எக்ஸாம் டைமில் அப்படி தான் இருக்கும். இப்போ கிடைக்கிற டைம் வந்து ப பல நாட்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சும் அதை நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டு அந்த மோஸ்ட்லி வந்து எக்ஸாம் டைமில் ஒரு மாதம் இருக்கும்போது மட்டும் ரிஸ்க் எடுக்கிறீங்க. இதை தான் நான் சொல்ல வரேன்.
கொஞ்சம் கொஞ்சம் படித்து அதை ரிஹர்சல் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்தால் அது வேறு விஷயம். நாம் அந்த ஆராதனை தட்டு எடுக்கும்போது கையை ஆட்டோமேட்டிக்காக சாமியை கும்பிடுங்கு கும்பிடும்போது அந் அப்போ தான் அந்த வேதனை அந்த வலி தீரும் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்குல்ல. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதான் விஷயமே. இங்கே எல்லாருமே அதான், எல்லாரும் உள்ள ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு ஓடிக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணாலும் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும்தான் அதுக்கு பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நீங்கள் தான் கொண்டு வர முடியும். சும்மா நம்ம வந்து என்ன சொன்னாலும் சரிங்க சார், எனக்கு என்னமோ இப்படியே இருக்குதுங்க சார், ஆனால் ரொம்ப சிரமமாக இருக்குங்க சார் அப்படின்னா அதுக்கு பதில் வந்துருமா? வராதுல்ல. இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு சில விஷயத்தை வந்து நாம் உணர்ந்தால் மட்டும்தாங்க நம்மளுக்குள்ள நம்ம தகுதி நம்ம கேரக்டர் என்ன ஏது பேசுது அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சால் மட்டும்தான். ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸாக ஒரு கோ ஒரு கோவப்பட்டுட்டு இருக்கிற செகண்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸாக யோசிச்சு பாருங்கள். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த அதனுடைய பதில் வந்து செம்மையாக வெளியாகும். அதாவது வந்து நாம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஏன் இப்படியே புலம்பிகிட்டு இருக்கிறோம், ஏன் இப்படியே நம்ம யோசிச்சுட்ருக்குறோம், இதையே ஏன் நம்ம காரணம் காட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும், அடா இதெல்லாம் நம்ம புலம்பிகிட்டு இருக்கிறோமாடா, இதெல்லாம் ஒரு விஷயமாடா, சரி ரைட்டு, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம்ல, இவங்க நம்ம வீட்டில் அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, சரி ரைட்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிசல்ட் வரும்ல, ரிசல்ட்டுக்கு அப்புறம் சப்பையாக போயிடும், அவ்வளோதான், மேட்ரு க்ளோஸ் ஆயிரும். புரியுதுங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ வந்து பொறுமையாக இரு, சூழ்நிலை உன்னை எங்கு அழைத்துச் செல்கிறது என்பதை பார். வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது. இப்போது பயங்கரமாக தோன்றும் விஷயம் இறுதியில் உனக்கு ஒருவித மகிழ்ச்சியும் அமைதியும் தரக்கூடும். அதுவரை நம்பிக்கையை இழக்காதே. இதுதான் லைஃபு, இதுதான் ஒரே ஒரு ஜென்மம் தான் வாழ போகிறோம். இதில் நாம் என்ன மோஸ்ட்லி என்ன பெரும்பாடுபட்டு என்ன நாம் எடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நமக்குள்ள ஒரு ஆழமாக ஒரு பதியை வச்சிருங்க. தயவு செய்து வந்து மறுபடியும் மறுபடியும் நமக்கு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்ட்டு உள்ளே போட்டு விதைச்சிக்கிட்டே இருக்காதீங்க, சரிங்களா? அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அவ்வளோதான், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து மறுபடியும் பார்க்குறேன். தயவு ஃப்ரீயாக இருங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். லைஃபுங்கிறது ஒரே ஒரு டைம் தான், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.